ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நல்லா காரசாரமாக கார சட்னி தாங்க பண்ண போகிறோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி, தோசை, சுட சுட சாதத்தோடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. வாங்க இந்த காரசாரமான கார சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கார சட்னி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாங்க. இதில் கப்பில் அரை கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் ஜாரில் சேர்த்துட்டு இதோட ஒரு முழு பூண்டு நல்லா உரிச்சிட்டு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதோட மீடியம் சைஸில் ஒரு தக்காளி கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். காம்பு பகுதியை இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இதோட 7லேருந்து 8 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். நமக்கு காரம் எந்த அளவுக்கு பிடிக்குமோ அந்த அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாங்க. இதோட கோழி குண்டு சைஸில் கொஞ்சமாக புளி சேர்த்துட்டு இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை வந்துட்டு நல்லா மைய அரைச்சிட்டு வந்துடலாங்க. பாருங்கள், அரைச்சிட்டு வந்துட்டேன். இது இருக்கட்டும். இந்த கார சட்னிக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மைய அரைச்சிக்கணும். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுக்கலாங்க. கடாய் நல்லா சூடானதும் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுருக்கேன் நான். கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக விட்டால் நல்லாயிருக்கும் கார சட்னிக்கு. எண்ணெய் நல்லா சூடானதும் கடுகு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு உளுத்தம்பருப்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை. கருவேப்பிலை காஞ்ச மிளகாய் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்க சட்னி ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணோடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா இந்த கடாயில் இருக்கிற சூட்லேயே நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். சட்னி பார்த்திங்கன்னா நல்லா காரசாரமாக சட்னி ரெடி ஆயிடுச்சு. ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாங்க. நல்லா இட்லி, தோசை நல்லா சுட சுட சாதத்தோடு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்குங்க. முக்கியமாக சின்ன வெங்காயம் சேர்த்து பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். சிவப்பரிசியில் செஞ்சு இட்லியோடு தொட்டு சாப்பிட்டோம், ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. நல்லா காரசாரமாக ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends, bye.